பொழுது அறிந்து நுவல, அதாவது காலத்தை கணித்து இது நல்ல காலமா கெட்ட காலமா என்பதை கணித்து சொல்வதற்கு வல்லவர்கள் பஞ்சாங்கம் படிப்போம் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட காலக்கணிதம் அறிந்தவர்கள். ஒன்பது கொண்ட மூன்று புரி நுண்ஞான் என்று சொன்னால் நுண்மையான ஞான் என்றால் கயிறு, மூன்று புரி முப்புரியாக மும்மூண ஒன்பது பூணல், ஒன்பது நூல் கொண்ட நூலிலே கொண்ட பூநூலை அணிந்தவர்கள். புலரா காலகம் புலர உடீயி என்று சொன்னால் நீரிலே ஆற்றிலோ குளத்திலோ குளித்துவிட்டு அந்த உடையோடு குளித்துவிட்டு அந்த உடை காயாத வண்ணம் ஈர உடையோடு அறிந்து கொண்டு இறைவனை வணங்க வருவார்கள். அந்த ஈரத்துணி அவர்களது உடலிலே தான் காய்ந்து கொண்டிருக்கும் என்பதை அதைத்தான் புலரா காளகம், காளகம் என்று சொன்னால் வேட்டி முதலிய துணிமணிகள், காளகம் புலர உடியி அது உலரும்படியாக தோல் மேலேயே உடல் மேலேயே போர்த்தி கொண்டு உச்சி கூப்பிய கையினர் தற்புகழ்ந்து, உச்சி கூப்பிய கை இறைவனை வணங்குவதற்காக உச்சி மேல் கை குவித்த வண்ணம் அது வெளித்தோற்றத்தில் மட்டுமல்ல, தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவனையும் ஆத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இறைவனையும் உண்மையாக வணங்கியபடி ஆறு எழுத்து அடக்கிய அருமறை கேள்வி நாயியல் மருங்கில் நவிலப்பாடி என்று சொன்னால் ஆறு எழுத்து ஓம் நமசிவாய சரவணப ஆகிய ஆறு எழுத்து மந்திரங்களை சடாட்சரங்கள் என்று சொல்வார்கள், அந்த அக்ஷரங்களை எல்லாம் பாடிக்கொண்டு மந்திரங்களை உச்சரித்து கொண்டு அரிய மறை கேள்வி என்று சொன்னால் வேதம் என்று பொருள், ஸ்ருதி என்று சொல்வார்கள். கேட்டு கேட்டே மனப்பாடம் செய்து வளர்ந்தது ஒரு காலத்திலே. ஆக மறைவாக இருக்கக்கூடிய மறைபொருளாக இருக்கக்கூடிய அரிய அந்த வேதத்தை நாயிகள் மருங்கில் நவிலப்பாடி கேட்பதற்கு இனிமையாக பாடிக்கொண்டே வருவார்கள். அப்படி வரக்கூடிய அந்த அந்தணர்கள் விரைவுரு நறுமலர் ஏந்தி பெரிது உவந்து ஏரகத்து உரைதலும் உரியன். அவர்கள் நறுமணம் வாய்ந்த அந்த மலர்களை தூவி வழிபடுவார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட ஏரகம் என்று சொல்லக்கூடிய திருவேரகம் என்று சொல்லக்கூடிய சுவாமி மலையிலும் உறைவதற்கு உறைந்து அருள் பாலிப்பதற்கு உரியவன் முருகப்பெருமான் என்று சொல்லியிருக்கிறார் நக்கீரர்.